ஏடி என்ன கிணத்துக்கு தண்ணி வைக்க போன்னு சொன்னா மூஞ்சி தூக்கிட்டு இருக்க. தண்ணி வச்சுட்டு வந்து தண்ணி வைக்கலையா? மூஞ்ச பார்க்க சகிக்கலையே, பணங்க மண்ட மாதிரி இருக்க. மூஞ்ச ஒழுங்கா சும்மா மூஞ்ச பார்க்க நல்லா இருக்க. கண்ணாடி போட்டு மூக்கு மேல கண்ணாடி தூக்கிட்டு இருக்கோம். இப்ப மூஞ்ச இப்படி வச்சுட்டு இருக்கேன். என்ன செய்யுது உனக்கு?
என்னத்த சொல்ல சொல்லுதுல, ஒரு அடங்கான மோளை பெத்து வச்சிருக்காம அப்படிதான் பிறகு தலையை தொங்க போட்டு அலையணும். புள்ள வச்சிருக்கா புள்ள புள்ளை அப்பவே அடிச்சு வேணா புள்ள கேட்க ரூபாய் கொடுக்காங்க கொடுக்காங்க ஏழு மட்டும் தலபாட அடிச்சேன். ஏன் சொல்ல கேட்க உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ சும்மா இரு. பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். கொடுக்க நேரமா ரூபாயை கொடுத்து கொடுத்து நல்ல சோவாரி ஆக்கி அது இப்ப என்ன செஞ்சு காதல் பண்ணிட்டேன். காதல் அது கெட்ட கேடு, காதல் ஒரு கேடு.
எவா சொன்னா வண்ட சும்மா அவ சொன்னா இவ சொன்னான்னு வந்து ஏன்டா இது கேட்டுட்டு இருக்க? நம்ம பிள்ளைய நம்மளே சந்தேகப்பட முடியுமா? சும்மா என் பிள்ளை அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. என் பிள்ளை படிக்க போயிட்டு வந்திருக்கா. சும்மா அவ சொன்னா இவ சொன்னா அங்க உரிச்சுட்டா இங்க உரிச்சுட்டா. உனக்கு தெரியுமா பெத்த பிள்ளை நீ நம்ம வேற யாரும் அடுத்த சொல்ல கேட்டலையாது.
கூமுட்ட வேலை ஒன்னையும் கட்டி போட்டு அழுத மாதிரி என்ன செருப்பால அடிக்கணும் உனக்குமே என் அப்பன் கட்டி கொடுத்துருக்காம பெரிய சொல்லிட்டான், பெரிய ஞானி மருமகன் ஞானி. இங்க பார்த்தா உளுத்த கும்பிட்டையா இருக்கான், வெறும் கும்பிட்டை. அவ காதல் பண்ணலையா வேலை, காதல் காதல் பண்ணதான காதல். அது கல்யாணம் வந்து புள்ள உண்டா இருக்க விட்டா பிள்ளைய பிறந்துட்டும் பாருவா. அவள் என்னெல்லாம் பேசுறா, எப்ப காதல் பண்ண காதல் பேசுறா, காதல் பண்ண காதல். அவ கல்யாணம் வந்து புள்ள உண்டாயிட்டா. என்னத்தை தான் பேசுனா என்னத்தை தான் தெரிஞ்சு பேசுனா ஒண்ணு விளங்கல எனக்கு.
யாத்தோ உனக்கு யாருமே சொன்னா பிள்ளை இருக்காரு? எவ சொன்னா உனக்கு அப்படி இப்படி கேட்டு வந்திருக்கேன்? எதுக்கு அவளை சும்மா விட்டு அவ சில்லாரி பத்தி காட்டுல விடாண்டா. நம்ம பிள்ளைய பத்தி இல்ல பிள்ளை சொல்ல அவ பிள்ளை ஒழுங்கா வளர்த்துருக்கானாமோ? யாத்தோ என்ன வார்த்தை சொல்ல அப்பா தான் கேட்டா சும்மா இருப்பா. சண்டை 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 போட்டு ஊர் கேள்வி.
அட மொடப்பையில மொடப்பையில உனக்கு ஆண்ட எதுக்கு மூணு பொட்டை பிள்ளை கொடுத்தா எனக்கு ஒண்ணு விளங்கல. ஏன் என்ன ஒரு அப்பா பிள்ளை என்ன செய்ய தான் என்னக்கா கேக்கையா? இல்ல நான் சொல்றத காது கொடுத்து கேக்கையா? அவ காதல் பண்ணிட்டு ஓடி பண்ணுங்க பிளான்ல இருக்கா. ஓடி போய் அவளை சத்தம் மட்டும் வை, சும்மா கண்ணா இருந்து எப்ப ஓடி போனாலும் ஓடி போயிருவா. அவ அந்த இடத்துலதான் இருக்கா.
அவ என்ன மீறி எப்படி ஓடி போய் பாக்க? அப்படி ஓடி பண்ணாலும் அவளை நான் உயிரோட விட்டுருவானா? அங்கனே குழி தாண்டி பொழைச்சிட்டு வந்துருவான். என் பிள்ளை செத்துட்டு தலை முழிட்டு வந்துருவான். ஓடி தான் போய் பாத்துட்டு அப்பனை பத்தி நல்லாவே தெரியும் அப்ப என்ன செய்வான்னு. அதனால அவ பயந்து இருப்பான். அதனால நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கிற மாதிரி காமிக்காத. நம்ம வீட்டுக்கு போவோம் ஃபர்ஸ்ட். வெளியே நின்று பேசி என்ன அவட்ட போய் கேப்ப என்ன ஏதுன்னு.
வீட்டுல போய் ஆத்தா பட்டு போய் கேளு, உன்னை நல்ல மெச்சுவாவ. ஆமால ஆமா, நல்ல புள்ள வளர்த்திருக்க புள்ள புள்ள வளர்த்த லட்சணம் அப்படி. அவ இப்ப மாப்பிள்ளை பத்தி தெரியாத உன்னால எனக்கு தான் கேவலம் அப்படின்னு நல்ல சொல்லுவா. போய் கேளுங்க வாங்க, மடியில வச்சு நல்லா கொஞ்சம் அவங்கள.
ஏ சங்கீதா, ஏ சங்கீதா எங்க இருக்க? எப்பவும் அந்த கண்ணாடி முன்னாடியே நின்று அந்த நாலு முடி அந்த கண்ணாடி முன்னாடி நின்று தேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு போச்சு. எங்க இருக்க? வெளியே விட்டு வெளியே
இல்ல எனத்துக்குள்ள அப்படி கத்தி கிடக்க வந்து வராம வந்தா சும்மா இரு சங்கீதா சங்கீதா உயிர் வராத கத்தி கிடக்கிய. என்ன என்ன வேணும் உனக்கு? சும்மா இரு, வீட்டுக்கு வந்தமா வேலை செஞ்சா செத்தி நேரம் இரு, இருந்துட்டு பேச. நின்ன காலையில வந்து சங்கீதா எங்க கத்தி கிடக்க?
கிடக்கான கத்திட்டு கத்திட்டு இருக்கான. எனக்கு இருக்க கேவலம் என்னோட வீட்டை விட்டு வெளியே போக முடியுதா? வெளியே போமா அப்படி செஞ்சுட்டான் இப்படி செஞ்சுட்டா பார்க்கவும் போல என்கிட்ட கேட்கான். எனக்கு வீட்டை விட்டு வெளியே போக அவமானமா இருக்கு. உனக்கு தெரிஞ்சு நீ காதும் காதும் வச்சுட்டு இருக்க. என்கிட்ட சொன்னான ஒரு வார்த்தை இப்படி வாய்க்குள்ள வச்சு முழுகிக்கிட்டு இரு. வெளியே சொன்னா நீ ஊருக்காரன் கூப்பிட்டு என்கிட்ட கேட்கான். எனக்கு அவமானமா இருக்கு. நீ எல்லாம் என்ன ஒரு ஆத்தா?
இல்ல என்னல வந்துட்டு சொல்லல, என்ன சொல்லலங்க? இந்த முறுக்கு முறுக்கிட்டு இருக்கோம். பொண்டாட்டிக்கெல்லாம் தெரியுமா? உன் பொண்டாட்டி வந்தாலும் சொல்லலையே, உன் பொண்டாட்டி ஒண்ணு கேட்டுறாத. பெத்தவங்க ஏன்டா ஏறிக்கிட்டு வா, குதி குதின்னு ஏன்டா வந்து குதி. பெத்தவங்க கல்லு மேல கல்லு அவட்ட கல்லு அவருக்கு எல்லாம் தெரியும், அவட்ட எல்லாம் சொல்லியாச்சு.
இல்ல என்னெல்லாம் சத்தம் போட்டு கிடக்கு? கிணத்துக்கு தானே போன தண்ணி பாய்க்கு போறேன்னு தண்ணி கிண்ணி பாய்ச்சிட்டியால எப்படி ஒரு வேளை தண்ணி பாயில பாயிலையால வெயில் என்ன வெயில் இருக்கு. நீ அவ்வளவு வந்து வராம சண்டை போட்டுட்டு இருக்க. உட்கார்ந்தானே அந்த காலையில நின்னு சண்டை போட்டு கிடக்க. ஆனா இப்ப தண்ணி பாய் தான் முக்கியம். அதான் இப்ப ஓடி போகுது தண்ணி பாய் தான் தண்ணி பாய் தான். நான் அங்க நாயா செத்து இங்க வந்து உங்களுக்கு கஞ்சி கறிக்கு ஏதாவது வாங்கி போட்டா தின்னுட்டு உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. சும்மா அங்க எங்கன்னு சுத்தி திரிஞ்சுக்கிட்டு கண்ட கண்ட பேர்லாம் எனக்கு வாங்கிதாங்க. என்ன செய்வாங்க? ஓ பியாக்கே ஒருத்தி கண்ட மணிக்கு சுத்துதாரா அவளை என்னன்னு கேட்டு சத்தம் போட்டானே. சும்மா இப்படி ரெண்டு பேரும் இருக்கல வீட்டுல ரெண்டு பெரிய ஆளுக்கு இருக்கல சத்தம் போட்டானே கேட்க முடியலன்னு சொல்லுதா. அவ ஓடி போன அப்படி பூசி பண்ணிட்டு இருப்பேல ஏல அவ ஓடி போயிட்டாள அப்படின்னு சொல்லுவியோ.
ஏன்னா நீ என்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? அன்னைக்கு அப்படித்தான் எங்கேயோ சுத்த போயிட்டு நேரம் கழிச்சு வந்தா எப்பல நின்னு எங்க பிள்ளை சுத்த போன அப்படின்னு கேட்டா என்ன கண்ணத்துல அடிச்சு விட்டாலும் எல்லாம் உன் பொண்டாட்டி தெரியும். உன் பொண்டாட்டி ஒண்ணு சொல்லலையா? உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய அடிச்சு விட பயந்தா ஒண்ணும் சொல்ல மாட்டாக்கா. அவன் ஒண்ணும் சொல்ல மாட்டா. அவன் எங்களை கொண்டு போட்டாலும் உன் பொண்டாட்டி வாதம் இருக்க மாட்டா. அதெல்லாம் சத்தம் போட்டாச்சு. அவ என்னமோ சொன்னா தந்த கதையான ஆடுவா. ஒரு வார்த்தை நாங்க சொல்றதை கேட்க மாட்டா. போயன் கிளவி உனக்கு நான் அப்படியே சுத்துவேன் அப்படிங்க.
ஏட்டி நீ அவனை கூட்டாடி என்ன ஒருத்தர் சொல்லி வச்சு கேட்க மாட்டேங்க. அப்படி அடம் எடுத்து அலைதால தின்னு கொழுப்பேறி அலைதால அவ யாரு சொல்லி வச்சு கேட்கறாங்களா இருக்க கூடாது. பொண்ணு பொறுத்து போட அளவு கூட்டா நான் சத்தம் போட்டு வைக்கேன். என்ன செய்தான் பாப்போம்.
ஏ சங்கீதா, ஏ சங்கீதா, உள்ள என்னதான் செய்வாங்க தெரியல. கண்ணாடி முன்னாடி எப்ப பார்த்தாலும் கண்ணாடி முன்னாடியே தான் நிக்கா. ஏ சங்கீதா, ஏ சங்கீதா, உன்ன உங்க அப்பா கூப்பிட்டாரு, வா வெளியே ரூம் விட்டு. எப்ப கூப்பிட்டியப்பா? என்னப்பா இவ்வளவு கோவமா இருக்க? எதுக்குப்பா? என் மேல என்னப்பா உங்களுக்கு கோவம்?
சரி அது இருக்கட்டும், நான் தான் உன்னை கூப்பிட்டேன். ஒரு கோபம் இல்ல, என் பிள்ளை மேல என் தங்கத்து மேல எனக்கு என்ன கோபம்? சரி ஊரு போன உடனே காதலிக்க காதலிக்கிறாங்களா? அது யாரு பிள்ளை, எந்த பையன் பிள்ளை, யாரு பிள்ளை காதலிக்க? அந்த பையனுக்கு எந்த ஊரு?
யாருப்பா? நான் யாரையும் காதலிக்கிறேன். நான் வீட்டை விட்டு வெளியே போகல. நான் என்னைக்குப்பா வீட்டை விட்டு வெளியே போயிருக்கேன்? அப்படியே வெளியே போனாலும் என் கூட்டாளியோட போவேன், சாப்பிடுவேன், வந்துருவேன். நான் யாரையும் காதலிக்கல. உங்கள்கிட்ட யாரோ தப்பா சொல்லிருக்காங்கப்பா, நீங்க அதெல்லாம் நம்பாதீங்க. உள்ள வச்சுல என்ன பிள்ளை ஒழிக்க? நானே ஒரு நாள் உனக்கு கண்ணால பார்த்துருப்பேன், நீ சுத்தினத இல்ல இல்ல ஏன்டா ஏமாத்த? பக்கத்துல நம்ம சொந்தக்காரங்க யாரை பார்த்துருக்கலாம், எங்க கோயில் குளம் சுத்தினியாம என்ன இல்ல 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 நடிக்க எல்லாரும் பார்த்துட்டு வந்து கேட்க வேண்டாம். இல்ல இல்ல இல்ல. நான் யாரு கூடயும் சுத்தலப்பா. நான் உங்க பிள்ளைப்பா. நான் எப்படிப்பா அடுத்தவங்க கூட போய் சுத்த தெரியாதவங்க கூட போய் யாரும் உங்ககிட்ட நல்லா போய் சொல்றாங்கப்பா. நான் எங்கேயுமே போகலப்பா. அம்மா கூட சொல்லுது பாரு பார்த்தேன். நான் எங்கப்பா போனேன்? எங்கேயாவது உங்களுக்கு தெரியாம நான் போயிருக்கேனப்பா? உங்ககிட்ட சொல்ல நான் எங்கேயா போயிருக்கேன்? யாரும் உங்ககிட்ட நல்லா போய் சொல்லுறாங்க. ஏடி, அன்னைக்கு நான் கேட்டது அப்படிதான் சுத்து. உனக்கு என்ன கேள்வி? நான் என் இஷ்டத்துக்கு சுத்துவேன் அப்படி இப்படின்னு. இன்னைக்கு நான் அப்படியே நீலி கிணறு அடிக்க, நீலி கிணறு நீலி கிணறு அடிச்சா அப்பா நான் நம்ப மாட்டேன். நீ எவ்வளவு பெரிய ராட்சசி, என்ன என்னை கை நீட்டி அடிச்சியா? இதுக்கு மேல கேள்வி கேட்டா கண்ணை பழுத்துறேன்னு அடிச்சியா? நீலி கிணறு அடிச்சா எல்லாரும் நம்பிடுவாங்க. வா நீலி கிணறு அப்பனோட வச்சுக்க, நானும் அவனை நம்ப மாட்டேன். இவன் எப்பனாலும் ஓடிக்கிட்டு இவளை விட்டுறாத. நான் எங்க பாட்டி சொன்னேன், நான் அன்னைக்கு கூட்டாளியோட சாப்பிட்டு வரேன், நேரம் ஆயிட்டு நீ என்ன பாட்டி கேட்ட எவன் கூட போய் ஊர் சுத்திட்டு வரேன்னு கேட்டா அப்படியே கேட்பாங்க. ஒரு சின்ன பிள்ளைட்ட எவ்வளவு போனே என்ன இவ்வளவு நேரம்னு கேட்க மட்டும் எவன் கூட ஊர் சுத்திட்டு வந்தேன்னு கேட்க, நான் எவன் கூட போய் ஊர் சுத்துறேன்? அதான் கோவத்துல அடிச்சுட்டேன். அதுக்கு இப்ப எங்க அப்பா இருக்கும்போது இப்படி சொல்லிதான் அடிச்சுட்டேன் அடிச்சுட்டேன். நான் எங்க ஒண்ணு அடிச்சு நீ கோவப்படுத்தினா அதான் நான் கோவத்துல அடிச்சுட்டேன்.
எல்லாம் சும்மா இருக்க, சும்மா சும்மா என் பியாத்தியால குறை சொல்லுங்க, என் பியாத்தியால எல்லாரும் அழவீங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அவன் சின்ன பிள்ளை அழுதால விடுங்க, மாறி மாறி அவள்கிட்ட சண்டைக்கு போறீங்களா? நல்லாவா இருக்கு எல்லாரும் சேர்ந்து சண்டைக்கு போனா? எனக்கு என் பிள்ளை மேல நம்பிக்கை இருக்கு. எவனு என்னமோ சொல்லிட்டு போட்டேன், நான் நம்பல. தெருல பிறந்தேன்னா என் பிள்ளைய நான் சந்தேகம் பண்ணுமோ? நான் நம்பல. எவன் சொல்லுது? எனக்கு என் பிள்ளை மேல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அதனால நான் எவன் சொல்லுது காது கொடுத்து கேட்க மாட்டேன். நீ பயப்படாத, நீ அழாதை.
அப்பா அம்மா கூட என் மேல நம்பிக்கை இல்லாம எங்க போற, எவன் கூட சுத்த போற, எதுக்கு போற அப்படின்னு என்கிட்ட ரொம்ப கேள்வியா கேட்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டுக்காரருக்கே பிடிக்கல. நான் எங்கேயாவது வந்து சாவ போறேன். அம்மாவை இப்படி கேட்டா அடுத்தா என்ன அப்படிதானே கேட்கும். அம்மா அப்படி என்ன கேட்காதீங்கன்னு சொல்லுங்கப்பா. நீங்க யாருமே என்ன நம்ப மாட்டேங்காங்க. சும்மா அழுதுகிட்டு இருக்காத. நீ நீலிக்கிற இருக்க அவன் அப்ப நம்ப, நான் நம்ப மாட்டேன். நீ எவ்வளவு பெரிய விடாக்கலின்னு எனக்கு தானே தெரியும். அவ்வளவு பெரிய விடாக்கலை நீ நேரத்துக்கு தகுந்த போல மாறி மாறி பேசிய பச்சந்தி மாதிரி. பச்சந்தி தான் நேரத்துக்கு நேரத்துக்கு நேரத்தை மாத்திக்கிட்டு இருக்கும். நீ அப்படிதான் ஆளை கண்டு சால்வா அடிப்ப. ஆள் இல்லைன்னு ஒரு பேச்சு, ஆள் இருந்த ஒரு பேச்சு பேசுவ. இப்படி எல்லாம் நாடகம் நடிச்சு அம்மில வச்சு அரைச்சி அரைச்சு உப்பு வச்சுப்பேன் உப்பு. ஆமா ஏன்னா கண்மூடித்தனமா அவளை நம்பாத. அவ அழுது அழுது காரியத்தை சாதிக்கூடிய ஆளு. அவ அந்த வயசு சின்ன வயசுல இருந்து அப்படிதான். என்ன வேணா அழுது அழுது அப்படியே பாவம் போல மூஞ்சி வச்சு நடிச்சு எல்லாத்தையும் ஏமாத்தி வாங்கிக்கிடுவா. இப்பவும் அப்படிதான் பண்ணுதான். நீ நம்பாத நம்பாத. அன்னைக்கு நான் அடிச்சுட்டு ஆனாலே ஆட்டம், நான் கிளவி அடிச்சுட்டானே, நான் கிளவி அடிச்சுட்டானே, கிளவியை அடிச்சுட்டானே, ஒரே கொண்டாட்டம் அன்னைக்குல. இவ சும்மா அழுதுகிட்டு இருக்கா. கண்ணாஸ் மணி நேரம் அந்த பையன் கூட ஓட விட்டாங்க சத்தம் மட்டும் வை. சும்மா நான் என் மோளை நம்பிக்கிட்டு இருக்கேன் நம்பிக்கிட்டு இருக்கேன், நீ நம்பிக்கிட்டு இருக்காத.
அதாவது ஐயா, அதாவது ஐயா என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நான் அவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கேன். நீ அழாத அழாத. சின்னதாய்க்கு குழந்தை பிரசவம் முடிஞ்சது, நம்ம உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், சரியா? நீ எதுவும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. என்னடா எல்லாரும் இப்படி பேசாத, நமக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நம்ம கூட வச்சிருவான்னு நினைக்காத. நல்ல பேரை பார்த்து உனக்கு நான் கல்யாணம் பண்ணிக்க.
ஆமா, இப்ப நல்லா கொஞ்சிக்க. சங்கீதா சங்கீதா நல்ல பிள்ளை நல்ல நம்புதா நம்புதான் கொஞ்சிக்க. என்னக்கார உங்களை ஏமாத்திட்டு விட்டுட்டு வார வைப்ப அன்னைக்கு இருக்கு. ஏட்டி நீ சொன்ன பேரு அன்னைக்கு மேல ஓடிட்டாலே அப்படின்னு என்கிட்ட வாங்க யாராவது மாத்த கொண்டு மதிக்க போடுறத மதிக்க. அவ சரியில்லை சொன்னாக்காங்க, அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்க. வீட்டுக்குள்ள வச்சு ஒரு நல்ல பேரை பாருங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஏன் தாய், நான் என் மருமக கூட கேட்காம உன்னதான் முழுசா நம்பல பத்திக்கா. இது வரைக்கும் எவனையா காதலிச்சா இன்னையோட மறந்து பத்திக்கா. இல்ல நான் அவங்க கூட தான் காதலிச்சு ஓடுவேன்னு யாராவது சொன்னவனா கண்ட கறந்த காலத்துல வெட்டி வெட்டி காலம். ஆமா, மரியாதை எப்படி இருக்கணும் இருந்து சின்னதாய் மாதிரி கல்யாணம் பண்ணி போறதுக்கு உண்டான வழியை தேடு. சும்மா அவனை காய்ச்சி இவனை காய்ச்சி குடியாண்டு போய் கட்டுப்பட்டு சீரழிஞ்சு சின்ன பணமா ஆயிராத. சொன்னா கேளு, பெரிய ஆளுக்கு சொன்னா.
ஆமா, எல்லாரும் அவளையே நம்புங்க. அவ சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாது. அவளே நம்புங்க. அவளுக்கு வாயில வரல கடிக்க தெரியாது. அவ எவ்வளவு பெரிய கிரிமினல் பத்தி பார்க்கணும் எனக்கு தெரியும். சரியான கீமுட்டி கீமுட்டி. நான் தெரியும் மருமக சொன்னது கேளுங்க, அவளை நம்பாதீங்க நம்பாதீங்க. என்னக்கா வாயில மண்ணள்ளி போட்டு ஓட வைப்பேன் அன்னைக்கு நீ திருதுன்னு முழிக்காம பிள்ளைல பாத்துட்டே இருங்க. அவ முழிக்க முழிக்க தெரியல பாரு, நம்ம கிளுடி முழிக்க வர. அவ முழிக்க முழி சரியில்லை, அவளை நம்பாதீங்க நம்பாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அம்மா பாருப்பா, அம்மாவும் பாட்டி என்ன நம்பவே மாட்டேங்காங்க. ஏன்பா இப்படி இருக்க? இவங்களே இப்படி சொன்னா வெளியில உள்ளவங்க நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் என்ன அப்படி தப்பா தானே பேசுவாங்க. நான் யாரையும் காதலிக்கல காதலி காதலி எத்தனை தடவை சொல்லுது, நான் யாரையும் காதலிக்கல, நான் எங்கேயும் போகல. நான் அம்மா தான் உன்னை குளத்தங்கரையில பார்த்தேன், கோயில பார்த்தேன் அப்படின்னு சொல்றா. ஆச்சியும் அப்படிதான் சொல்லுது, என்ன யாருமே நம்ப மாட்டேங்காங்க. நீயும் தாத்தா தான் என்ன நம்புதல, நான் யாரையுமே காதலிக்கலப்பா, நம்புங்கப்பா என்ன.
ஐயா கிடக்கா எவனே சொன்ன சொல்லிட்டு இருக்கேன். நான் பெத்தவன், நான் நம்ம தான் சொல்லுவேன். சும்மா இருக்க முடியாது. எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உனக்கு நான் ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்க, பயப்படாத, அப்பா இருக்கேன், தைரியமா இரு.